வணக்கம்.
வணக்கம்.
இப்போ கடந்த இப்போ தேர்தல் நெருங்க நெருங்க இந்த தேர்தல் களத்தை நாம் தமிழருக்குள்ள குழப்பத்தை உருவாக்குறதுக்கு எப்போவுமே வந்து எதிர்கட்சிகள் ஒரு ஒரு வேலைகளை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்படி ஒரு உருவாக்கத்தை இப்போ மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதாவது அண்ணனோட நடவடிக்கைகளை பற்றியும் அண்ணனோட பேச்சை பற்றியும் அவருக்கு அறிவுரை சொல்கிற மாதிரியோ இல்லை அவர் இதை செய்யக்கூடாது, செய்யலாம், இது செஞ்சிருக்கக்கூடாது, அவர் கூட்டணி வைக்கணும், வைக்கக்கூடாது, இதை பேசணும், பேசக்கூடாது, இப்படியான கருத்துக்களை வந்து சமூக ஊடக ஊடகங்கள் வழியாக பரப்பி ஒரு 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 சித கவனச்சிதறவை ஏற்படுத்துகிறாங்களா? அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
பொதுவாகவே தேர்தல் நெருங்கும்போது நாம் தமிழர் கட்சியிலேருந்து மட்டும் அல்ல, அனைத்து கட்சிகளுக்கும் வாக்கு சிதற வேலைகள் எல்லாமே பொதுவாகவே நடக்கிறது தான். ஆனால் இந்த முறை கொஞ்சம் வித்தியாசமாக கட்சிக்குள் உள்கட்டமைப்புக்குள்ளேயே வந்து இது மாதிரியான கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிற பேரில் கவனச்சிதறல்கள் கவன சி சிதைவு வந்து ஏற்படுது,
ஏற்படுத்துகிறாங்க
ஏற்படுத்துகிறாங்க. ஏற்படுது அப்படின்னு சொல்கிறத விட ஏற்படுத்துகிறாங்கன்னு தான் சொல்கிறது மிக சரியாக இருக்கும். அது வந்து ஏன் செய்யப்படுது, இல்லை அதை நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, உண்மையான கொள்கை பிடிப்போடு இருக்கிறவங்களுக்கு எந்த சிதறலுமே எந்த டைவர்ஷனுமே வராது. ஆனால் ஒரு எதிர்பார்ப்போட கட்சிக்குள்ளே பயணிக்கிறவங்களுக்கு தான் அது உண்மையாகவே பலனளிக்கும். அது வந்து அவங்களுக்கு ஒரு மிகுந்த தீனியாக அமையும்.
சரி,
அப்போது அது போன்றவர்களை அதை ஆதரிக்கக்கூடியவர்களும் அது பின்னால் ஓடுபவர்களையும் ஒதுக்கிவிட்டு கொள்கை பின்னாடி போகிறது தான் சரியாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. இதை தவிர்த்து அவங்க சொல்கிறதுலையும் நம்ம வந்து சரி தவறுக்குள்ளே போகாமல் அதை நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு வந்து நம்ம திரும்ப நம் நம்மக்கிட்ட வந்து அதை பற்றி பேசும்போது ச நான் சரியான கருத்துக்களை புகுத்த வேண்டிய கடமையும் இருக்குது. அதையும் நம்ம செய்ய வேண்டியது இருக்குது. அது அவங்களுக்கு நியாயப்படுத்துகிற மாதிரி இருக்கலாம். ஆனால் நியாயப்படுத்துனவங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இங்கே இருக்க மாட்டாங்க, நிலைக்க மாட்டாங்க. ச நாம் தமிழருடைய கருத்தை வந்து ஏற்றுக்கிட்டு அண்ணனை ஏற்றுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அது சரியாக புரியும்.
தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கிட்டு
தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கிட்டு. இல்லை அதற்கு மாறாக நான் வந்து இங்கே ஒரு எதிர்பார்ப்போட லாப நோக்கத்தோடு தான் நான் பயணிக்கிறேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு அது ஒரு ஆப்ஷன், அது ஒரு ஆப்ஷனாக தான் தெரியும். இல்லை அது ஒரு நல்ல ஒரு தீனி போட்ட விஷயமா தான் இருக்கும். இல்ல அவங்களுக்கு அதை வச்சுட்டு மேற்கொண்டு நம்ம இதை வச்சு ஏதாவது இங்கே இங்கே இங்கேருந்தே நம்ம வந்து ஏதாவது பெரிய ஆள் ஆயிடலாமா, இங்கேருந்தே நம்ம வந்து அதை விதைத்து நம்ம ஒரு ஒரு அட்டென்ஷன் சீக்கராக ஆகலாமா, ஒரு லைம்லைட்டுக்கு வரலாமா அப்படின்னு வேணால் யோசிக்கலாம். அவ்வளோதான் அவங்களால செய்ய முடியும். ஆனால் இந்த தெளிவு இல்லாத ஒரு வேலை புதிதாக வரக்கூடிய இளைஞர்களோ இல்லை புதிதாக வா வாக்குரிமை பெற்று வந்திருக்கிறவங்க அண்ணனை நம்பி ஒரு ஆழமான ஒரு தமிழ் தேசியத்தை, அவங்களுடைய வயதிற்கும் தமிழ் தேசியத்துக்கும் எவ்வளோ இடைவெளி இருந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் எவ்வளோ டைவர்ஷன்ஸை அவங்க அவங்க சி சிறு வயதில் இருக்கிற கூடிய இருபது வயது, இருபத்தி ஒரு வயது, இருபத்தி ரெண்டு வயது இருக்கக்கூடிய வாக்காளர்களை மட்டும்தான் இவங்க டார்கெட் பண்ண முடியும் எனக்கு தெரிஞ்சு. அது கூட அவங்களுக்கு அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய தமிழ் தேசிய அவங்க பேசுகிற தமிழ் தமிழ் தேசியத்தை வந்து சரியான புரிதல் இல்லாமல் அண்ணனுக்காக வந்தவங்களா இருப்பாங்க. ஆனால் தமிழ் தேசியத்தோட புரிதல் உள்ளே வந்து தான் தெரிஞ்சுக்கணுன்ற அளவில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சின்ன குழப்பம் தோன்றுவிக்க அளவுக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் மாதிரி இருக்கலாம்.
ஆனால் அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, என்றைக்குமே என்னையை நம்பி நீ வந்து கட்சிக்கு வரணும்னு அவசியம் இல்லை. இந்த கொள்கையும் கோட்பாடு மேலே உனக்கு நம்பிக்கை, நான் நான் இல்லைன்னா கூட இந்த கொள்கையும் கோட்பாடு நிற்கணும், அதுதான் கட்சியாக இருக்கணுமே தவிர seeman ஐ பார்த்து நீங்கள் வந்து வாக்களிக்கணும்னு அவசியம் இல்லை. அவர் கொள்கையும் கோட்பாடு மேலே நம்பிக்கை வச்சுருவாங்க.
ஆனால் இளைஞர்களுக்கு கொள்கை கோட்பாடுங்கிற வார்த்தை புரியறதுக்கே சில காலம் எடுக்கும். அது உடன் பயணிக்கும் போது தான் அந்த புரிதலே வரும், கொள்கை என்னது, கோட்பாடு என்னது அப்படின்னு. அதனால தான் மாற்றுக் கட்சியில் இருக்கிற புது கட்சிகள் ஆரம்பித்த தலைவர்களுக்கு அந்த சிக்கல் இருக்குது. நமக்கு அந்த சிக்கல் கிடையாது. அண்ணனை நோக்கி வந்ததுனால ஒரு ப்ளஸ்ஸு, சீக்கிரமாக பயணிக்க வந்துடுவாங்க. ஆனால் வந்த பிற்பாடு கத் கற்றல் வந்து கொஞ்சம் மெதுவாக இருந்தாலும் அதீர்க்கமாக இருக்கும். அதனால அவங்க அண்ணனை அண்ணனுக்காக வ வரதுல தப்பு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
இல்லை இல்லை தப்பு இல்லை, நம்ம அப்படி சொல்ல வரல. அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, கொள்கையும் கோட்பாடும் நிற்கணும், எனக்கு பின்னாடியும் அந்த கட்சி நிற்கணும்னா அந்த கொள்கையும் கோட்பாடும் நிற்கணுன்றது தான்.
ஊர்ஜிதமா. ஏன்னா அவரே சொல்றாரு, இதை கொண்டு செல்வதற்கு எனக்கு அடுத்து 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 உருவாக்கி கொண்டே தான் இருப்பேனே ஒழிய அது அந்த கொள்கைக்கு இறப்பே கிடையாதுன்னு சொல்றாரு. அப்போ அதே அவரே அதுக்கு வழிவகுக்கும் போது அவங்க அதன் மீது தான் எண்ட் ஆஃப் the டே அண் அண்ணன் சொல்றதுலையும் சில அந்த அந்த அவர் சொல்கிற ஞானத்தின் அவர் சொல்கிற விஷயங்களுக்கு எட்டுற அளவுக்கு ஞானம் பெறவில்லை என்றாலும் பிற்பாடு அது புரிதல் வரும்போது அவங்களுக்கு அது அண்ணன் சொல்கிறது கரெக்டாக தான் இருக்குது. ஸோ சில இடத்துல எல்லா எல்லா நேரத்துலையுமே அண்ணன் ஒரு புரிதலோடு தான் அதை சொல்லியிருப்பாருன்ற ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வந்துடுவாங்க. இனிஷியலி அது புரிதல் இல்லைன்னா கூட.
அப்படிங்கிறது.
இப்போ சமூக ஊடகங்களில் ப ஊடகங்களில் பார்த்தீங்கன்னா, தங்களை வந்து ஒரு பெரிய பிரம்மா மாதிரி நினச்சிக்கிறாங்க. அவங்க தான் வந்து படைக்கிறதும், அவங்க தான் அழிக்கிறதுமா தங்களை நினச்சிக்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு நினப்பில் இருக்கிற பலர் வந்து, நான் வந்து நாம் தமிழருக்கு ஆதரவு தர மாட்டேன், இனிமேல் வந்து நாங்கள் சொல்கிற மாதிரி seeman நடந்தால் தான் நாங்கள் ஆதரவு கொடுப்போம், இந்த மாதிரிலாம் வந்து ஒரு சமூக ஊட ஊடகத்தில் மட்டுமே உட்காந்து போரா போராட்டம் நடத்துகிறதா நினைக்கிறவங்கள பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவங்க யாரை வந்து ஒரு வழிகாட்டியா ஏற்றுக்கிட்டு வந்தபோது இந்த மனநிலை ஓட இருந்தாங்களா? அப்படின்ற கேள்வி முதல்ல அவங்களே அவங்கள கேட்டுக்கணும். அசஸ் பண்ணிக்கணும். அந்த வழிகாட்டிய பின்னால் இல்லை <clears throat> அவருடைய குரலுக்கு தான் அரசியல் பேரியக்கமா மாற்ற முடிகிற சக்தியும், ஆற்றலும் அண்ணனுக்கு தான் இருக்கு அப்படிங்கிற ஏத்துக்கிட்டு தான் வந்திருக்காங்க. அப்படின்னும்போது, அண்ணனுக்கு நம்ம வந்து சஜஷன்ஸ் குடுக்கலாம். ஆ அவரு பிழை இல்ல அவருடைய ஐ அ இது அவருடைய அவர் சொல்லக்கூடிய விடயங்கள் அவருக்கு அவருக்கே அறிவுரை சொல்ற அளவுக்கு நம்ம அறிவு கூட வளர்த்திருந்திருக்கலாம். அத வந்து முரணாகாத அளவுக்கு நம்ம பயணிக்கிறது தான் நம்மளுடைய வெற்றியா இருக்குமே தவிர, அது முரண்பட்டு நம்மளுக்குள்ளேயே பிரியறதுன்றது கொஞ்சம் சிரமமான விஷயமா தான் இருக்கும். அதை தாண்டி அவங்களுக்கு மாற்று கருத்து இருக்கக்கூடாதுன்னு இல்ல.
இல்லை இல்லை நம்ம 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 மாற்று கருத்தை பற்றி நம்ம யார்கிட்டையும் என்றைக்குமே நம்ம உனக்கு மாற்று கருத்து இருக்கக்கூடாது, இல்லை நீ வந்து எனக்கு பின்னாடி தான் நிற்கணும் அப்படின்லாம் நம்ம யாருமே சொல்லலை.
மாற்று கருத்து இருக்கலாம். அப்படி கிடையாது. ஆமா.
உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும்போது அந்த கருத்தை உங்களுக்குள்ளேயே அது அப்போ நீங்கள் தெளிவு பெறலைன்றதான் அர்த்தம். இதை இங்கே அண்ணன் வைக்கிறது வந்து கொள்கையும் கோட்பாடையும் எடுத்து வைக்கிறார். அதில் நீங்கள் சரி, இப்போ நீங்கள் ஒரு மாற்று வைக்கிறீங்கன்னா அதுக்கு மாற்று என்ன? இப்போ நீங்கள் நீங்கள் சரி, இப்போ இங்கேருந்து நீங்கள் வேறு இடத்துக்கு போகிறேன்றீங்க. உங்கள் இப்போ இது நாம் தமிழரை விட ஒரு மாற்று தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்லி அவங்களால காட்ட முடியுமா?
அந்த இடத்துல தோல்வி தான் சந்திப்பாங்கன்றது தான்.
அரசியல் வெற்றி தான் இங்கே வந்து முக்கியம்னு நினைக்கிறாங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதுதான் அவங்க லாப கணக்கோட
தேர்தல் வெற்றியை நோக்கியே இவங்க பயணிக்கணும்னு நினைக்கிறாங்க.
அதுதான் ரொம்ப அறிவார்ந்து சிந்திக்கும்போது, அவங்க லாப கணக்குள்ள போயிடுறாங்க.
ஆ
அந்த லாப கணக்குள்ள போகும்போது, ஆப்வியஸ்லி அவங்களுக்கு பணம் தர இடம் தான் இத விட பெட்டரா இருக்கும். கண்டிப்பாக அவங்க அதை நோக்கி தான் போவாங்க.
அப்போ நீங்கள் ச தாராளமாக போயிடலாமே. யாரும் உங்களை இங்கே நீ கூட்டு இப்போ நான் என் என்னோட பார்வையை பார்த்தீங்கன்னா அது ஒரு பதறாக தான் நான் பார்க்குறேன். அண்ணன் சொல்கிறாரு, நான் வந்து ஒவ்வொரு பதர்களை நான் உருவாக்கலை, ஒவ்வொரு நெல்மணியும் தேர்ந்தெடுத்து உருவாக்குறேன். ஏன்னா அந்த ஒரு நெல்மணியை போட்டேன்னா பல ஆயிரம் நெற்களாக மாறணும் அப்படின்னு நினச்சி தான் நான் ஒவ்வொரு முறையும் அதுக்காக போராடிட்டு இருக்கிறேன்.
கண்டிப்பா.
அப்போ இந்த பதர்களை எப்படி ஓரங்கட்டுறது?
அவர்கள் களைகள் மாதிரி தான் அவங்க பிடுங்கி எறியப்படுவாங்க. அப்படி இல்ல அப்படின்னா, பிடுங்கி எறியப்படுவாங்கன்னா, தானாவே உதிர்ந்து அவர்கள் போய்விடுவாங்க. ஏன்னா காணாம போயிடுவாங்க.
அடிக்கிற காற்றுல காணா போயிடுவாங்க.
ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க கிடைச்சது, நெனச்சது கிடைக்கலன்னா அவங்களே விலகிடுவாங்க.
இல்ல அப்படின்னா, வேற டைவர்ஷன்ஸ்க்கு அவங்க விலை போகட்டும், போகட்டும். அப்ப அவங்க இருந்து என்ன பயன்? அப்படின்னு அண்ணன் கேட்கிற மாதிரி தான். மறுபடியும் கேட்க தோணுது.
ஏன்னா இப்போ சமூக ஊடகங்களில் இப்போ கடந்த ஒரு வாரமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பல மாற்றங்கள் நேருக்கு ம நே நேருக்கு முரணாக, நேருக்கு மாறாக.
யா யாரோட யாருக்கு?
அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இந்த தவெக வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததுக்கு பிறகு, அந்த இதுலேருந்து நடந்ததுக்கு பிறகு அப்படியே பல பேர் பல்ட்டி அடித்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம நாம் தமிழர்லேருந்து கொடுத்த இன்னைக்கு வரைக்கும் ஒரே நிலைப்பாடு தான். அதுக்கு அவங்க பொறுப்பேற்றிருக்கணும். அதை பொறுப்பேற்காதது அவங்களோட தவறுன்றது மட்டும்தான் நம்மளுடைய ஒரே குற்றச்சாட்டை தவிர, மற்றபடி நம்ம வந்து நேரடியாக நீங்கள் தான் நீங்கள் தான் கொலையாளின்னு நம்ம யாரையுமே சொல்லலை.
ம். குற்றம். சொல்லல.
அது ஒரு விபத்து நடந்துருச்சு, அந்த விபத்துக்கு பொறுப்பேற்றுக்குங்கன்ற மட்டும்தான் நம்மளோட குற்றச்சாட்டு. அதுலேருந்து நீங்கள் தவ தப்பி போனது மட்டும்தான் எங்களோட குற்றச்சாட்டு தவிர, நம்ம யாரையுமே நம்ம நேரடி குற்றச்சாட்டு பண்ணலை.
ஆமா. ஆமா, ஆமா.
ஆனால் இப்போ வந்து bjp, ஏடிஎம்கே இவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து தவெகவை தூக்கி பிடிக்கிறாங்களா, அதை பற்றி என்ன சொல்கிறீங்க?
<chuckles> ஆ பாஜக யார் என்று உலகம் அறிந்தது. எவ்ளோ ஃபேனாட்டிக்கான ஒரு கட்சி அது. பாசிச கட்சி. அவர்களுக்கு எவ்ளோ தவறுகளை மறைத்து, இந்தியா முழுவதும் அவங்க செய்ற தவறுகளை மறைத்து தான் கட்சி நடத்துறாங்க. அதேபோல் தான் அதிமுகவும். பதினோரு பேரு சுட்டுக் கொலைப்பட்ட நிகழ்வினையே அவங்களுக்கு தெரியாது. அவங்க ஆட்சி செய்யும்போது அவங்களுக்கு தெரியவே தெரியாதுன்று ஒரு முதலமைச்சர் சொன்ன பதிலை ஏற்று கட்சி அ அந்த அந்த நேரத்தில் க ஆட்சியை நடத்திய கட்சி தான் அது. அப்போ ஒரு களவாணிக்கு இன்னொரு களவாணி, அந்த செயின்ல இன்னொரு களவாணி சேர்ந்திருக்கிறாங்கன்னு வேணா நம்ம ஒத்துக்கலாம்.
இப்போ இவங்க கட்சி ஆரம்பிக்கும் போதே வந்து நாங்கள் இவங்களுக்கு எதிராக தான் ஆரம்பிக்கிறோம்னு சொல்லி தவெக ஆரம்பிச்சுட்டு இப்போ அவங்க காலடியில் போய் மண்டிட்டு கிடக்குறாங்களே.
<laughs> ஆமா. அவங்க விரித்த வலையில அவர் அவர்களே விழுந்துட்டாங்க. அதான் சொல்லணும். ஏன்னா, அவர்கள் நினைத்தாங்க, சுற்றி இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து வல விரிச்சுட்டோம் அப்படின்னு. அது மத்தவங்க மாட்டிக்க போறாங்க. நம்ம இங்க பெர்ஃபெக்ட்டா தான் இருக்கோம் அப்படின்னு அவங்க நெனச்சுட்டாங்க. அதுல வந்து ஓவர் கான்ஃபிடென்ட்ல ஓவரா பேசிட்டாங்க. அனைவருக்குமே தன்னம்பிக்கை இருக்கலாம். ஆனா தான் தான் எல்லாமே அப்படின்னு நெனைக்கிறது வந்து, தான் தான் பெர்ஃபெக்ட் அப்படின்னு நெனைக்கிறது வந்து, அது எந்த மாரியான உளவியல்னு எனக்கு
இல்லை, என் என்னோடைய பார்வை எப்படி இருக்குன்னா, எங்கள் அப்பன் குதிரைக்குள்ளன்ற மாதிரி பிஜேபியால் உருவாக்கப்பட்ட அதே கட்சி பிஜேபியோட போய் சேர்ந்துருச்சோ?
<laughs> அதை தரவுகள் இல்லாம நம்ம சொல்லவுன்றதும் கஷ்டம் தானே. ஏன்னா, இன்னைக்கு அவங்க ஒரு சிச்சுவேஷன்ல மாட்டியிருக்கிறாங்க.
இப்போ இல்லையே, தரவு த
அதனால இப்ப ஜென்மத்துக்கும் அவங்க வந்து அவங்களுக்கு வந்து இப்படி இருந்தா தான் அவங்க பொழப்பு ஓட்ட முடியுன்ற நெலைமை அவங்களே போய் விழுந்து விழுந்துட்டாங்க. அது ஒண்ணும் இப்ப நம்ம
தரவுகள் இல்லாமல் நம்ம பேசுறதுக்கு இல்லை. இந்த பிரச்சனை வந்தோடனே முதல்ல கே உச்சநீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செஞ்சதே ஒரு bjp அட்வொகேட்டு தான். அவசியம் என்ன இருக்குது?
ம்.
அவசியம் என்ன இருக்குது?
இல்ல. இந்த பிரச்சனைக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்றதையும் நம்ம பார்க்கணும். <tsk> அப்படி
ஒன்றும் ப ஒன்றும் அவங்க ஒன்றும் பெருசாக ஒன்றும் நிலைப்பாடு எடுத்து பேசிடலையே. அவர் பேசுனதே மூணு நிமிஷம் மூணு நிமிஷம் தானே. மொத்தத்தில் அவர் கூட்டினாலே ஒரு கால் மணி நேரம் வரும்.
பெருசா அவர்கள் திமுக மீது மட்டுமே வந்து அவங்களுடைய கவனம் இருந்ததுனாலயோ என்னமோ, மத்தத பற்றி அவங்க வாய் திறக்கல. இல்ல திறக்கக்கூடிய அந்த ரிஸ்க்க எடுக்க வேண்டான்னு கூட நெனச்சிருக்கலாம். இப்போ அந்த ரிஸ்க்க அவங்க எடுத் எடுக்காம இருந்தது இன்னைக்கு அவங்களுக்கு லாபமா தான் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு உடனே அ ஓடியாந்தது உதவிக்கு அப்படின்னு கேட்டா
உதவிக்கு இல்லைங்க. அதுதான் நான் என்னுடைய நீங்கள் உங்களுக்கு ஒரு பார்வை இருக்குது. நான் என்னோட இது என்ன நினைக்கிறேன்னா, நீங்கள் போ போயிட்டே இருங்க, உங்களுக்கு ஸ்மூத்தாக இருக்கிற வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிரச்சனைன்னு வரும்போது நான் நிற்பேன், நீங்கள் பயப்படாதீங்கன்ன மாதிரி இருக்குது.
<laughs> ஆமா. அவங்க எப்பவுமே அப்படிதான். வ அ பாஜக வந்து வ காப்பாத்துற மாதிரி வருவாங்க.
வாய்ப்பு வாய்ப்பு கிடைக்கிறத பயன்படுத்திக்க.
வாய்ப்பு ஆமா ஆப்பர்ச்சுனிஸ்ட் தான். அவங்க எப்பவுமே ஆப்பர்ச்சுனிஸ்ட் தான்.
இப்போ அப்போ ஏடிஎம்கே bjp தவெக கூட்டணி
They will wait for the right time அப்படின்னு வேணா சொல்லலாம். They were waiting.
அப்படியே தூண்டில போட்டிருக்காங்கன்றீங்களா?
<laughs> ஆமா. போட்டிருக்கு.
இல்லை, தூண்டில் ஆல்ரெடி ஏடிஎம்கேல மாட்டியிருக்கு.
ஆமா. அது போல தான். இப்ப அவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்.
இப்போ அந்த தூண்டில்ல இந்த மீன் மாட்டிடுச்சா?
இந்த மீனும் மாட்டிக்கிச்சு. இது வந்து இது இது மாட்டும்னு யாருமே எதிர்பார்க்கல.
இல்லை இல்லை, எல்லாரும் எதிர்பார்த்தது தான்.
<laughs>
மக்களுக்கு வேணா அது தெரியாமல் இருந்திருக்கும்.
ஆமா. ஆமா. அவ அவ முக்கியமா அவ அவங்கள த ஆமா.
இப்போ மக்களுக்கு வெளிச்சப்பட்டுடுச்சு.
தவெகவ ஆதரிக்கிறவங்களுக்கு அது மிகப்பெரிய ஏமாற்றமா தான் இருந்தது. நாம் நாம் தமிழரை விட ஒரு த மிகப்பெரிய தனித்து நிற்கக்கூடிய ஒரு கட்சியா உருவாயிடும்னு தான் எல்லாரும் நம்புனாங்க.
ம்.
ஆனா வந்து அவர்களுடைய செயல்பாட்டும், அவர்களுடைய டிசிப்ளினும் தான் அவங்கள இங்க கொண்டு வந்து நிப் நிப்பாட்டி இருக்கு. இந்த சூழ்நிலைக்கே அவங்கள தள்ளியிருக்குன்னு தான் சொல்றேன்.
சூழ்நிலை என்றைக்குமே ஒருத்தனுக்கு பாடம் கற்றுக் கொடுத்துட்டே இருக்கும்ல.
கருத்து குடுத்துட்டே இருக்காங்க. கண்டிப்பா.
அது அதை அந்த சூழ்நிலை சரியாக செஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
காலம் <laughs> தன்னை சரியாக நிரூபிக்கிறது.
நன்றி.
நன்றி.